அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடையே உரையாற்றிய போது கூறினார்கள்: மக்களே, அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியுள்ளான். எனவே ஹஜ் செய்யுங்கள். அல் முன்தகா. அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள்: ஹஜ் செய்ய நாடுபவன் சீக்கிரம் சீக்கிரமாக செய்திட வேண்டும். ஏனெனில் அவன் நோயுற்று விடவும் கூடும், ஒட்டகம் தொலைந்து விடவும் கூடும், அதாவது பயணத்திற்கான வழிவகைகள் அடைக்கப்பட்டு போய்விடக்கூடும், பாதை அபாயகரமானதாகிவிடும். மேலும் ஹஜ் பயணத்திற்கான செலவு தொகை தீர்ந்துவிடவும் கூடும், அல்லது ஹஜ் பயணம் சாத்தியமாகாத அளவுக்கு வேறு ஏதாவது தேவை ஏற்பட்டுவிடக்கூடும். எனவே விரைந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் இறை ஆலயத்தை தரிசிக்க முடியாது போகும் கடினமான சூழ்நிலை ஏற்படலாம். இப்னு மாஜா.